எல்லாருக்கும் வணக்கம். நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன். இது நாள் வரைக்கும் நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் காமிக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை பற்றினா அல்லது இந்த வீடியோவை பற்றினா நிறை குறை எதுவாயினும் கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னையும் திருத்திக்கிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நிறைய வீடியோஸும் நம்ம சேனலில் வந்து வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு லைக்கை போடுங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, விருச்சிக ராசி கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்த ஒரு 3 ஆண்டுகள் உங்களுடைய வாழ்க்கையில எப்படி இருக்கும், அதாவது 2026, 27, 28 ஆகிய 3 ஆண்டுகள் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தையும் ஒரு தாக்கத்தையும் கொடுக்க போகுது, எப்படிலாம் நீங்க பிளான் பண்ணிக்கலாம், அதாவது எப்போ நல்லா இருக்கும் எப்போ நல்லா இருக்காதுன்ற தெளிவாக நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதுக்கு ஏற்ற மாதிரி உங்க லைஃப்பை நீங்க பிளான் பண்ணி கொண்டு போகலாம். ஏன்னா ஒரு தொலைநோக்கு பார்வையில ஒரு அவுட்லுக்காக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். விருச்சிகம் காலபுருஷனுக்கு 8வது ராசியா வருதுங்க. அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய். கேட்டனுடைய அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா புதன். விருச்சிகம் கேட்டையை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டங்கள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது, ராசிக்கு 4ஆம் இடத்துல ராகு இருக்காருங்க. ராசிக்கு 10ஆம் இடத்துல கேது, தொழிற்ஸ்தானத்துல கேதுங்க. 8ஆம் இடத்துல குரு மறைஞ்சிருக்கார். 5 கூடியவன் 8ல மறைஞ்சு 5ஆம் இடத்துல சனி உட்காந்துருக்கிறது கொஞ்சம் அதிர்ஷ்ட வாய்ப்புகளை குறைக்கும். வருமானம் கொஞ்சம் ஒரு பக்கம் வந்தாலும் கூட இன்னொரு பக்கம் செலவுகளையும் கண்டிப்பாக கொடுத்துக்கிட்டு இருக்கு. வரவு செலவு வரவு செலவு இப்படிதான் போயிட்டு இருக்கும். ஒரு பக்கம் சம்பாதிக்கிற மாதிரி தெரியும், இன்னொரு பக்கம் செலவுன்றது இருந்துகிட்டே இருக்கும். ரெண்டாவது 10ல கேது இருக்கிறனால சில பேருக்கு வேலைக்கு போறதே பிடிக்காது. என்னடா அது அரைச்சமாவே திரும்ப திரும்ப அரைச்சிக்கிட்டு இருக்கோம், நம்ம திறமைக்கும் தகுதிக்கும் நம்ம இருக்க வேண்டிய இடமா இது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கின்ற ஒரு தன்மையை கொடுக்கும். ரெண்டாவது ஒரு மாதிரி ஒரு சலிப்பு, ஒரு மாதிரி ஒரு மந்தத்தனம், ஒரு மாதிரி பிடிக்காத ஒரு சூழ்நிலை பணிபுரிகின்ற தன்மைகளை சில பேருக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். நம்ம லைஃப் இப்படியே போயிடுமா, என்னடா லைஃப் இது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கின்ற அப்படிப்பட்ட சிந்தனைகள் மனசுல அதிகமாக ஓடும். ரெண்டாவது இந்த காலகட்டங்கள் நிறைய பேருக்கு சோம்பல் தனமும் கொஞ்சம் கூடியிருக்கும். 5ல சனி, சரிங்களா? எதையுமே தள்ளி போடுறது, எதுலையுமே ஒரு தடையாக்குறது, தாமதமாக்குறது, இது போன்ற அமைப்புல சனி வந்து கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பார். ஸோ உங்களுடைய வாழ்க்கையில 2026 ஜூன்ல இருந்து 2027 ஜூன் மாதம் வரைக்கும் காலகட்டங்கள்ல ஓரளவுக்கு நல்ல சாதகமான விஷயங்கள் எதிர்பார்க்க முடியும். அதுவும் டிசம்பருக்கு பிறகு பார்த்தீங்கன்னா இந்த கேது வந்து ஆயில்ய நட்சத்திரத்துக்குள்ள நுழைவாருங்க. சரிங்களா? அதே மாதிரி ஜூன் மாதம் குரு பகவான் புனர்பூசம் 4ஆம் பாதத்துக்குள்ள நுழைவார். ஸோ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, பாக்கியத்துல குரு பகவான் வராருங்க, 10ல கேது. ஸோ இந்த அமைப்பை பொறுத்த வரைக்கும் 3ஆம் இடம் வலுக்குதுங்க, பாக்கியஸ்தானம் வலுக்குதுங்க. குறிப்பா பெண்களுக்கு பாக்கியஸ்தானம் வலுவார். இப்போ பாக்கியாதிபதி 9ஆம் இடத்துல வலுக்கும் போது இந்த காலகட்டத்தை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய குறைகள் எல்லாமே நிறையலாக மாறும். எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு இழுபறியாக இருக்கு, எதெல்லாம் நீங்க ஒரு முயற்சி எடுக்கிறீங்க அந்த முயற்சியில நிறைய தடைகள் ஏற்படுது, எந்த விஷயம்லாம் உங்களை விட்டு விலகி தள்ளி போயிருக்கோ அந்த விஷயம்லாம் உங்களை தேடி வரும்.
புதிய புதிய அனுபவங்கள், புதிய புதிய மனிதர்களை சந்திக்கிறது, பயணங்களை அதிகமாக மேற்கொள்வீங்க. அதாவது டிராவல் அதிகமாக பண்ணுவீங்க 2026 27 முதல் பகுதி வரைக்கும். சரிங்களா? நிறைய பயணங்கள் சார்ந்த விஷயங்கள், மாற்றங்கள் சார்ந்த விஷயங்கள், புதிய முயற்சிகள் சார்ந்த விஷயங்கள் அதிகமாக நீங்க வாழ்க்கையில் எடுப்பீங்க, ரிஸ்க் எடுப்பீங்க. அதுதான் விஷயம். ஒரு மாதிரி ஒரு டைலமோல இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இப்படி பண்ணலாமா, அப்படி பண்ணலாமா, இதை பண்ணலாமா, அதை பண்ணலாமான்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி யோசிச்சுக்கிட்டே இருக்கிறவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களில் தெளிவாக ஒரு முடிவெடுப்பீங்க. சரிங்களா? அதாவது இறங்கி விளையாட போறீங்க அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டங்களாக இந்த காலகட்டம் விருச்சிகம் கேட்டையை பொறுத்த வரைக்கும் இருக்குங்க. அதே மாதிரி 2027 பார்த்தீங்கன்னா முதல் பகுதியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான் கேதுவோடு சேர்ந்திருப்பார். ஆன்மீகம் பயணங்கள், ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள், கோவில் சார்ந்த விஷயங்கள், திருப்பணிகள் சார்ந்த விஷயங்கள்ல அதிகமான ஒரு பக்தி. குறிப்பா கோயில்களுக்கே போகாதவங்க கூட இந்த 2026 டிசம்பர்ல இருந்து பார்த்தீங்கன்னா நீங்க கோயில்களுக்கு அதிகமாக போக ஆரம்பிச்சிருவீங்க. ஆன்மீகத்துல அதிகமான ஈடுபாடுகள் வந்துடும். அதாவது நல்லா கேட்டுக்கங்க, நிறைய இந்த ஞானிகள் குருமார்களுடைய ஆசீர்வாதங்களை பெறுறது, அந்த இடத்துல போய் தரிசிக்கிறது, அவங்கள தரிசிக்கிறது, அதே மாதிரி கோவில் திருப்பணிகள்ல முன்னின்று வேலை செய்யறது, இது போன்ற காரியங்கள்ல கொஞ்சம் அதிகமான மனதை வந்து ஈடுபடுத்தி கொள்வீங்க. அதே போல நிறைய தான தர்மங்கள் சார்ந்த விஷயங்கள், அன்னதானம் சார்ந்த விஷயங்கள், குலதெய்வ வழிபாடுகள் சார்ந்த விஷயங்கள், பிரார்த்தனைகள் ரொம்ப நாளா செலுத்த முடியாத வேண்டுதல்களை நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்கும். அதற்கடுத்து ராசிக்கு 6ஆம் இடத்துக்கு சனி வருவார். 2027 மேக்கு பிறகு பார்த்தீங்கன்னா சனி வந்து 6ஆம் இடத்துக்கு வந்துருவாருங்க. குரு பகவான் ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு வந்துருவாருங்க. 6ஆம் இடத்துல, அதாவது குரு 10ல இருந்து 6ஆம் இடத்துல சனியை வந்து பார்ப்பார். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த காலகட்டம் என்ன பண்ணும்னா, சனி வந்து நீசமா இருந்தாலும் கூட அவர் 6ல மறையிறது கொஞ்சம் சிறப்பு கிடையாது. என்ன பண்ணுவார்னா தொழில் ஆரம்பிக்க வைப்பார். அதாவது ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்ல இருக்கீங்கன்னா 2027 செகண்ட் ஹாஃப்ல இருந்து அந்த பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு எண்ணங்கள் மனசுல அதிகமாக ஓடும். கடன் வாங்கி அதன் மூலமாக தொழில் ஆரம்பிக்கிறது, அல்லது ஏதாச்சும் ஒரு புதுசாக ஒரு முயற்சிகள் இருக்கிறது, அல்லது ஏதாச்சும் ஒரு வீடு கட்டுறது, வீடு வாங்குறது, அல்லது வண்டி வாகனங்கள் வாங்குறது, இது போன்ற முயற்சிகளை எடுக்க வைப்பார். இது போன்ற விஷயங்கள்ல பணத்தை நீங்க செலவழிக்க இந்த குரு பகவான் தூண்டுவார் அப்படின்னு சொல்லலாம் உங்களை. அது ஏன்னா குரு வந்து 10ல இருந்து 6ஆம் இடத்தை பார்ப்பார், 4ஆம் இடத்தையும் பார்ப்பார். அதே மாதிரி மாணவ மாணவர்களுக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு. கல்வி ஸ்தானம் வலுவா இருக்கு. 2ஆம் இடம் 4ஆம் இடம் இரண்டுமே குருவினுடைய பார்வைக்குள்ள வர்றதுனால நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில 2027 28 ரெண்டுமே இந்த கல்வி சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம். அறிவு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஒரு பொற்காலம். திறமைகளை அதிகமாக வளர்த்துப்பீங்க. அதே மாதிரி தாயாருடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உங்களுக்கு முன்னேற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. என்ன ஒண்ணு, 9ஆம் இடத்துல கேது இருப்பாருங்க, 3ஆம் இடத்துல ராகு இருப்பாங்க. ராகு 3ஆம் இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் போகத்தை மிகைப்படுத்தி கொடுக்கும். பெண்கள் சார்ந்த விஷயங்கள், எதிர்பாலினம் சார்ந்த விஷயங்கள் கொஞ்சம் கவனமா இருக்கணும். ரெண்டாவது, ராசிக்கு 9ஆம் இடத்துல கேது இருக்காருங்க. இந்த கேது கடகத்துல இருக்கிறனாலையும் குரு 10ஆம் இடத்துல இருக்கிறனாலையும் பார்த்தீங்கன்னா தந்தை வழியாக கொஞ்சம் பிரச்சனைகளையும், தந்தை வழி உறவுகள் சார்ந்த வழியில கொஞ்சம் பிரச்சனைகளும், தந்தையினுடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் நீங்க அக்கறை எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும்.
அதே மாதிரி வேலை தொழிலை பொறுத்த வரைக்கும் நல்லா இருக்குங்க. சரிங்களா? வேலை ரீதியா கொஞ்சம் எடுக்கிற முயற்சிகள் கண்டிப்பாக வெற்றி கொடும். ஏன்னா 10ல குரு வரும்போது, அது சிம்மத்துல குரு வரும்போது பார்த்தீங்கன்னா 2ஆம் இடத்தையும் பார்ப்பாருங்க. இப்போ வருமானம் கண்டிப்பாக மிகையாக இருக்கும், நல்ல வருமானம் கிடைக்கும். அதே மாதிரி செலவுகளும் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் ஆரோக்கியத்திலும் நீங்க அக்கறை வந்து எடுத்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். சிலருக்கு ஏன்னா 6ல சனி அமர்ந்து குருவுடைய பார்வையில இருக்கிறனால 6ஆம் பாவம் வலுக்குது. ஸோ அப்படி இருக்கும்போது கடன் கண்டிப்பாக உண்டுங்க, சுப கடன்கள் கண்டிப்பாக உண்டு. அதே மாதிரி ஹெல்த்தையும் கொஞ்சம் நீங்க பார்த்துக்கிட்டா சிறப்பா இருக்கும். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா நீங்க தாராளமாக நீங்க டிஸ்லைக்கும் பண்ணலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ பற்றின ஏதாவது கேள்விகள் எதுவாக இருந்தாலும் நீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம். அது நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, கெட்ட விஷயமா இருந்தாலும் சரி, உங்களோட தோன்ற விஷயங்கள் நீங்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. அது சரியா இருந்தா இன்னும் எனக்கு பூஸ்டப்பாக இருக்கும். அது தவறான ஒரு இதுவாக இருந்தா நான் அதை திருத்திக்கிறேன். சரிங்களா? நன்றி, வணக்கம்.